அது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். உயிரோடு ஒருத்தர் இருக்கும்போது இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிருக்கு. மனநோயினாலும் பரவாயில்ல, நான் ட்ரக் அடிக்ட் ஆகவும் இன்னும் பல பல விஷயங்கள் சொல்கிறாரு. ஸோ அது ஒரு திமிரான்னு சொன்னால் திமிரும் கிடையாது. அந்த நியூஸை நான் பார்க்குறதே எனக்கும் ஒரு ஒரு வித்தியாசமாக தான் இருந்தது. அதுக்கு மூல காரணம் எங்கள் அப்பா தேவதாஸ்ன்னு தான் நினைக்கிறேன்.
நடிகை கனகாவின் வீட்டிற்கு தான் வந்துள்ளோம். நடிகை கனகா என்பதை விட karakattakaran Kanaka என்று சொன்னால் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். சமீப காலமாக வலைத்தளங்களில் கனகாவை பற்றி பல சர்ச்சைகளும் வதந்திகளும் வந்து கொண்டிருக்கிறது. கனகா ஒரு மனநோயாளி, அவர் வீட்டுக்குள்ளேயே அடைந்துள்ளார், ஒரு நீலாம்பரி வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார் என்று பல தகவல்களும் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. உண்மையிலேயே கனகாவுக்கு என்ன நடந்தது, கனகா இப்போது எங்கு உள்ளார், எப்படி உள்ளார் என்று அவரை பற்றியும் அவர் வீட்டை பற்றியும் நாம் பார்க்க போகிறோம். அத்துடன் கனகா அவர் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை அவரே பகிர்ந்துள்ளார். அந்த விஷயங்களையும் தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். நீங்கள் தற்பொழுது பார்க்கும் இந்த வீடு தான் கனகாவின் வீடு. இது Chennai mandavi யில் உள்ள rapuram த்தில் அமைந்துள்ளது. வீட்டின் காம்பவுண்டில் கனகாவின் பெயரும் அவரது அம்மா Devikaவின் பெயரும் பொறிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கதவை தாண்டி வெளியாட்கள் உள்ளே சென்று பல வருடங்கள் ஆகிவிட்டது. சமீப காலத்திற்கு முன்பு, அதாவது ஒரு மூன்று மாதத்திற்கு முன்பு கனகாவின் வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தை அணைப்பதற்காக தீயணைப்போர் வந்தனர். அப்பொழுது கூட கனகா வீட்டுக்குள் அனுமதிக்கவில்லை. அதன் பிறகு காவலர்கள் உதவியுடன் தீயணைப்பவர்கள் உள்ளே சென்று தீயை அணைத்தனர். இவர்கள்தான் பல ஆண்டுகளில் இந்த வீட்டிற்குள் வந்தவர்கள். இப்பொழுது நாம் இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் பொழுது கூட கனகா இந்த வீட்டில்தான் உள்ளார். உங்களுக்கு இரண்டு கதவுகள் தெரியும். வலதுபுறம் ஒன்று கதவும் இடதுபுறம் ஒரு கதவும். இந்த இடதுபுற கதவில்தான் கனகா வசித்து வருகிறார். வலதுபுறம் மெயின் என்ட்ரன்ஸ் அது வந்து பூட்டப்பட்டு உள்ளது. அந்த வீட்டிற்குள் கனகா சென்று பல ஆண்டுகள் ஆகிவிட்டதாம். இவரை பலரும் இவர் ஒரு மனநோயாளி என்றும் இவர் ஒரு நீலாம்பரியை போன்று கதவை அடைத்து கொண்டே வாழ்ந்து வருகிறார் என்றும் கூறுவதற்கு காரணம் இவரின் வீட்டின் நிலைதான். இந்த வீடு என்பது மிகப்பெரிய அளவில் பெரிய பங்களாவாக உள்ளது. முழுமையாக சுற்றி காமிக்கிறேன். அதற்கு முன் இந்த வீட்டின் முன் உள்ள பொருட்களின் அவை கலைந்து கிடக்கும் நிலைகளையும் பாருங்கள். ஒரு ஓடாத ஒரு சாண்ட்ரோ கார் ஒன்று நிற்கிறது. அதன் அருகிலேயே வீட்டில் உள்ள மொத்த பொருட்களும் வீட்டுக்கு வெளியில் அலங்கோலமாக குமித்து கிடக்கிறது. எப்பொழுதுமே இது இப்படிதான் இருக்கிறதாம். ரொம்ப நாளாக இந்த பொருட்கள் அகற்றப்படாமல் இங்கேயே உள்ளது. இது எதனால் எடுத்து இவ்வாறு வெளியில் சிதறப்பட்டு வைத்துள்ளார் என்பது கூட பக்கத்தில் உள்ளவர்களுக்கு தெரியவில்லை. கேட்டாலும் அது பற்றி யாரும் பதில் பேச மாட் மறுக்கிறார்கள். வீட்டுக்குள்ளேயே இருக்கும் கனகா சாப்பாட்டிற்காக என்ன செய்வார் என்று பலருக்கும் சந்தேகம் வரலாம். இவர் ஸ்விக்கி, ஜொமேட்டோ போன்ற நிறுவனங்களில் சாப்பாடை ஆர்டர் செய்து பெற்றுக்கொள்கிறார். நாம் வந்த சமயம் கூட ஜொமேட்டோவில் இருந்து இவருக்கு டெலிவரிக்காக வந்திருந்தனர். அப்பொழுது நாம் கனகாவை பார்த்து பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது.
அவர் நம் நம்முடன் ரொம்ப இயல்பாகவும் ரொம்ப சாதாரணமாகவும் நம்முடன் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தார். நடிகை கனகாவின் வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இவர்களது பெற்றோரை ஒதுக்கிவிட்டு நம்மால் சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு கனகாவின் வாழ்க்கையில் இவர் பெற்றோர்களது பங்களிப்பு, அவர்களால் ஏற்பட்ட பாதிப்பு அதிகமாகவே உள்ளது. நடிகை கனகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ஜூலை பதினாலில் பிறந்துள்ளார். இவரது வயது தற்பொழுது வயது நாற்பத்தி ஒன்பது ஆகிறது. இவரது தாயார் பெயர் Devika. தமிழில் பிரபல நடிகையாக இருந்தவர். இவரது தந்தை பெயர் ஜேசுதாஸ். இவர் ஒரு இயக்குனர். தேவிகாவை திருமணத்திற்கு பிறகே இவர் தந்தை இயக்குனராக ஆனார். அதற்கு முன் இவர் ஒரு துணை இயக்குனராக பணிபுரிந்து வந்தவர். ஒரு துணை இயக்குனரை Devika காதலித்து திருமணம் செய்து கொண்டார். தமிழில் உச்ச நடிகையாக இருந்த பொழுதே Devika இவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளார். கனகா பிறந்த மூன்றே மாதத்தில் இவர்கள் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்ந்தனர். இருப்பினும் கனகாவின் தந்தை அப்பப்போது வந்து கனகாவை வீட்டில் பார்த்து பேசுவது என்று இருந்துள்ளார். இப்படி சென்று கொண்டிருக்கும் பொழுது கனகா பள்ளியில் சேர்ந்துள்ளார். பள்ளியில் சேர்ந்த கனகாவிற்கு கனகாவின் அம்மா கார்டியனாக இவரது தாய்மாமன் பெயரை கொடுத்துள்ளார். இது தெரிந்த கனகாவின் தந்தை ஆத்திரமடைந்து பள்ளிக்கே சென்று பள்ளியில் கனகாவையும் கனகாவின் அம்மாவையும் மாணவர்கள் முன்பு கேவலமாகவும் கடும் சொற்களாலும் பேசியுள்ளார். இதை தாங்க முடியாத கனகா தனது தந்தையை வெறுத்து ஒதுக்கியுள்ளார். இந்த சம்பவத்திற்கு பிறகு கனகா யாரிடமும் சரியாக பேசாமல், அதாவது தன் பள்ளி நண்பர்களிடமும் சரி தன் உறவினர்களிடமும் சரி யாரிடமும் சரியாக பேசுவதை நிறுத்தி கொண்டார். தன் அம்மாவுடன் தனிமையிலேயே இருந்து வந்துள்ளார். இந்த சூழ்நிலையில்தான் கனகா பத்தாவது படிக்கும் பொழுது, அதாவது கனகாவிற்கு பதினாறு வயது நடக்கும் பொழுது, கனகாவை வைத்து படம் எடுக்க வேண்டும் என்று கனகாவின் தாயார் தேவிகாவிற்கு ஆசை வந்துள்ளது. இதனால் அப்பொழுது வெற்றிகரமான இயக்குனராக கிராமத்து படங்களில் வெற்றிகரமாக இயக்கி கொண்டிருந்த இயக்குனர் கங்கை அமரனை சந்தித்து தன் மகளை வைத்து ஒரு படம் இயக்கும்படியும் தான் தயாரிப்பதாகவும் கூறியுள்ளார். இதன் கனகாவை பார்த்த கங்கை அமரன், நான் தற்பொழுது இயக்கவிருக்கும் karakattakaran என்ற படத்தில் கனகா முதலில் நடிக்கட்டும், பிறகு உங்கள் தயாரிப்பில் நான் ஒரு படம் இயக்கி தருகிறேன் என்று karakattakaran படத்தில் கனகாவை அறிமுகம் செய்தார். இந்த படம் ஒரு அசாத்திய வெற்றி பெற்று கனகாவிற்கு பெரிய புகழை பெற்றுக் கொடுத்தது. இவர் ஒரு ராசியான நடிகை என்ற பெயரையும் வாங்கி கொடுத்தது. இந்த படம் முடிந்த ஒரே ஆண்டில் இவருக்கு தொடர்ந்து ஒரே ஆண்டில் பத்து படங்களில் நடித்து முடித்தார். அதுவும் அப்பொழுது இருந்த முன்னணி கதாநாயகர்களுடன் நடித்தார். அதே சமயம் மலையாளத்திலும் மிகப்பெரிய ஹிட் படங்களை கொடுத்து மலையாளத்திலும் மிகப்பெரிய நடிகையாக வளர்ந்தார். இந்த சமயத்தில்தான் கனகா ஒருவரை காதலித்து வந்துள்ளார். அவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்த கனகா திடீரென்று ஒரு நாள் தன் காதலன் காணவில்லை என்று அறிவித்து அவரை தேடிக்கொண்டு இருக்கிறேன் என்று கூறினார். பின்னர் அவரது காதலனை பற்றிய எந்த தகவலும் கிடைக்காததால் அவர் அந்த வாழ்க்கையை விட்டு விலகி சினிமாவை விட்டும் விலகி வீட்டிலேயே இருந்தார். இவ்வாறு இருக்கும் காலகட்டத்தில்தான் ரெண்டாயிரத்தி ஏழில் கலிபோர்னியாவை சேர்ந்த ஒரு பொறியாளரை திருமணம் செய்து கொண்டார். திருமணம் செய்த பதினைந்தே நாளில் அவரை விட்டும் பிரிந்து மீண்டும் Chennai க்கே வந்துவிட்டார் கனகா. அப்பொழுது இருந்து கனகா இந்த வீட்டில் தனிமையிலேயே வசித்து வருகிறார்.